எல்லாம் சரியாகும். ஆமென். தேவ பிள்ளையே, இந்த நேரத்துல நான் சொல்றேன், எல்லாம் சரியாகும். எதை குறித்து கவலைப்பட்டு இந்த ஜெபத்துக்கு வந்தீங்களோ, எதை குறித்து வேதனைப்படுகிறீர்களோ, எதை குறித்து உங்க மனசு அழுத்தி கொண்டே இருக்கிறதோ, இது சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரியத்தை குறித்து இன்னைக்கு முழங்கால் படியிட்டு இருக்கிறாயோ, நான் சொல்லுகிறேன், எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும். இன்னைக்கு ஏசப்பட்ட உங்க மனசுல இருக்கிற அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு தான் இந்த ஜெபம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் சரியாகும். ஆமென். அப்பாவை நோக்கி உங்க மனசுல இருக்கிற கவலை, ஐயா இது சரியே ஆகல, இந்த வருஷம் சரியாயிரும் நான் நினைச்சிட்டு வந்தேன்பா, ஒருவேளை அது சரியாகலையா? கவலைப்படாதீங்க, இன்னும் நம்பிக்கை இருக்கிறது, இன்னும் காலம் இருக்கிறது. எத்தனையோ காரியங்களை சரி பண்ணாரு, அதுக்கு முத நன்றி சொல்லுங்க. எத்தனையோ காரியங்களுக்கு கூட இருந்து இம்மானுவேலனாய் நடத்தினாரே, நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. மீதி இருக்கிற காரியத்தை அப்பா நடத்துவாரு. ஒரு நன்றி கலந்த ஒரு ஜெபத்தோடு கூட நம்ம போலாமா? நன்றி சொல்வோமா? அப்பா எத்தனையோ விஷயங்களை எனக்கு சரி பண்ணி கொடுத்தீங்களே, நன்றி அப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எத்தனை காரியங்கள் எனக்கு நீங்க சரி செஞ்சு கொடுத்தீங்கப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்க குடும்பத்துல எத்தனையோ விஷயங்களை நீங்க சரி பண்ணி கொடுத்தீங்க, நன்றி அப்பா, நன்றி சொல்லுங்க. உங்க குடும்பத்துல எத்தனை விஷயங்கள் மாறி இருக்கு. இந்த வேலையில இந்த பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கலக்கத்தோட வேலைக்கு போன நேரம் அங்க அது மாறி இருந்துச்சுல்ல, ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சார்ல. நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஒரு நன்றி ஜெபத்தை ஏறிடுங்க ஏசப்பாவுக்கு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ ஷாபா லாதா ரிகா பாபா, நன்றி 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 ஆவியானவரே. நீ நடத்துகிற தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. நீ நடத்தின எல்லா வழிகளுக்காக நன்றி ஆண்டவரே, கிருபைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இதெல்லாம் சரியே ஆகாது அப்படின்னு நினைத்த காரியங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நபர் திருந்தவே மாட்டாருன்னு உலகம் சொல்லி இருக்கலாம், ஆனா ஏசப்பா அவருடைய வார்த்தையை கொண்டு திருத்தினாரு, நன்றி சொல்லுங்க. ஒருவேளை உங்க கணவர் இதுவரைக்கும் திருந்தாதவங்களா இருக்கலாம், உங்க மனைவி திருந்தாதவங்களா இருக்கலாம், ஆனா நம்பிக்கையோட அப்பாட்ட சொல்லிருங்க, நீங்க திருத்திட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். நீங்க திருத்திட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். நீங்க மனச மாத்திட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். உங்களை அவங்க ஆராதிக்கிறவங்களை மாத்திட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்குள்ள மாற்றம் வரலையா, மாற்றத்தை கொடுத்துட்டீங்க, எல்லாம் சரியாகும் ஏசப்பா, எல்லாம் சரியாகும். நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை தட்டி எது சரியாகாதுன்னு நினைச்சு ஜெபத்துக்கு வந்தீங்களோ, ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார், எல்லாம் சரியாகும்.
நல்ல ஆவியில நிரம்பி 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 கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபத்துக்குன்னு ஒரு வல்லமை இருக்குதுங்க. அந்த வல்லமை சரிப்படுத்தும். ஹல்லேலூயா. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. எல் ஷடாய் சர்வ வல்லவர், எல் ஷடாய் சர்வ வல்லவர். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
எல்லாம் சரியாகும், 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 எல்லாம் சரியாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
என் கடன்களை மாற்ற உம்மால் கூடுமே, என் கடன்களை மாற்ற உம்மால் கூடுமே. எனக்கான பாதையை திறந்து கொடுப்பீரே, எனக்கான பாதையை திறந்து கொடுப்பீரே. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. விசுவாசத்தோடு
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
எல் ஷடாய் வல்லவரே, கரங்களை உயர்த்தி வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே. விசுவாசிக்கிறீங்களா தேவ பிள்ளையே? அவர் நாமத்தில விடுதலை உண்டு. ஓ மகிமை மகிமை. எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே. உங்க சத்தம் வெளியே வரலையே. ஆமென். நல்லா நல்ல ஆவியில நிரம்பி பாட பாட விடுதலை, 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 விடுதலை. கடன்ல இருந்து விடுதலை, வியாதியில இருந்து விடுதலை, போராட்டங்கள்ல இருந்து விடுதலை, அடிமைத்தனங்கள்ல இருந்து விடுதலை. ஓ பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
எல் ஷடாய்
வா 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 வா. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ஆண்டவருடைய அளவில்லாத வல்லமை, அளவில்லாத வல்லமை, அளவில்லாத receive.
வல்லவரே, El Shaddai
ஓ ரிபா பா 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 பா.
வல்லவரே,
எல் ஷடாய் வல்லவரே. முதல் வரிசையிலிருந்து கடைசி நபர் வரைக்கும் விடுதலை, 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 விடுதலை.
எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே.
நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன்.
கிருப மேல கிருப தந்தீர்
இன்னும் ஜெபிப்பேன், ஜெபிப்பேன்,
நான் உம்மை நான் இன்னும் ஜெபிப்பேன். கிருப மேல கிருப தந்தீர் இன்னும் ஜெபிப்பேன்,
நான் இன்னும் ஜெபிப்பேன்,
நான் இன்னும் ஜெபிப்பேன். கிருப மேல கிருப தந்தீர் இன்னும் ஜெபிப்பேன், நான் இன்னும்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசுவால கொடுக்க முடியாத ஒரு விடுதலை இல்லை. அவர் நாமம் யெகோவா, அவர் நாமம் எல் ஷடாய், அவர் நாமம் இம்மானுவேல், அவர் நாமம் இம்மானுவேல், அவர் நாமம் இம்மானுவேல். ஓ ரிபா தக ரக தர தர லபா. முதல் வரிசையில் இருந்து கடைசி நபர் வரைக்கும் அவர் நாமத்தில் இருக்கிற அந்த வல்லமையை ஆண்டவர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி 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 ஆவியில நிரம்பி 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 பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். ஜெபந்தாங்க விடுதலையை கொண்டு வரும். இந்த மாதத்துல எல்லாம் எங்க பொண்ணு ஷெர்லின் சளி பிடிச்சு பயங்கர கஷ்டப்பட்டா. மூச்சே எடுக்க முடியாதவனால அவ்வளவு பலவீனம் அவளுக்கு, ஒரு போராட்டம். அப்போ ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பாஸ்டரையா அதிகாலை ஜெபத்துல ஜெபிக்கிறாங்க. அவள் அந்நேரமே ஆரோக்கியமானாள். நான் பைபிள் எடுத்து படிச்சிட்டு இருக்கும்போது பாக்குறேன், ஏசப்பா கிட்ட அந்த அம்மா போகாத வரைக்கும் அவங்க விடுதலை அனுபவிக்கல.
கானானிய ஸ்திரீ ஏசப்பா கிட்ட போய் சொல்லாத வரைக்கும் அவங்க பொண்ணு கஷ்டப்பட்டே தான் இருந்தா. என்னைக்கு இயேசு கிட்ட போய் சொன்னாங்களோ, அப்பா என் மகள் மிகுந்த வேதனைப்படுறப்பா, என் கண்ணுல அதை பார்க்க முடியலப்பா, அழுதுருப்பாங்க. ஆண்டவர் சொன்னாரு, மகளே உன் விசுவாசம் பெருசுமா. ஆரம்பத்துல அப்படி இப்படின்னா ஏசப்பா, என்னோட எடுத்து எப்படி நாய்க்குட்டிக்கு போட முடியும்? ஆனா விடவே இல்லை. வசனம் சொல்லுகிறது, அவள் அந்நேரமே, அவளுடைய மகள் அந்நேரமே. எப்பங்க விடுதலை? இயேசு கிட்ட சொல்ற அந்த நேரம். அதனாலதான் ஜெபத்துக்கு வாங்கங்கிறது. ஹல்லேலூயா. அந்த ஜெபத்துல இயேசுவை பார்க்கணும், ஜெபத்தில் அவர் வார்த்தையை கேட்கணும், ஜெபத்தில் அவரோடு உறவாடணும், பாடி பாடி துதிக்கணும். வசனம் சொல்லுகிறது அந்நேரமே. எத்தனை பேர் இப்ப விசுவாசிக்கிறீங்க, என் பிரச்சனைக்கு இந்த நேரத்துல விடுதலை அப்படின்னு சொல்றவங்க மாத்திரம் அப்பா நாமத்தை ஆராதிங்க பார்க்கலாம். கரங்களை தட்டி ஆமென். ஓ ஷபரதல கரதி அந்தரலா எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய்
எல் ஷடாய் வல்லவரே,
வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே. உங்ககிட்ட சொல்லுற நேரம்தான் எனக்கு விடுதலை, உங்ககிட்ட சொல்லுற நேரம்தான் எனக்கு விடுதலை, உங்ககிட்ட சொல்லுற நேரம்தான் எனக்கு விடுதலை.
வல்லவரே, எனக்கு விடுதலை.
எல் ஷடாய்
எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே,
வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே,
வல்லவரே, வல்லவரே, ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே,
வல்லவரே, எல் ஷடாய் வல்லவரே. ஆராதிப்பேனா உம்மை, ஆராதிப்பேனான், ஆராதிப்பேன் நான் உம்மை, ஆராதிப்பேன் நான்.
ஆயுள் உம்மை ஆராதிப்பேனா.
எத்தனை பேர் உணர்றீங்க? நிறைய பேருடைய இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விடுதலையின் உபவாச ஜெபம் தான் போடுவாங்க. என்ன போடுவாங்க?
விடுதலையின் உபவாச ஜெபம். எனக்கு விடுதலை கொடுக்கிற நேரம் ஜெப நேரம். ஹல்லேலூயா. என்ன பிரச்சனையா இருந்தாலும், என்ன போராட்டமா இருந்தாலும் தேவ பிள்ளையை ஜெபிக்க கத்துக்கிட்டீங்கன்னா ஜெபத்துல இருக்கிற அவருடைய வல்லமை ஹல்லேலூயா எப்பேற்பட்ட பிரச்சனையும் மாற்றும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் கர்த்தரை துதிக்கிறீங்க? எத்தனை பேர் மகிமைப்படுத்துறீங்க? எத்தனை பேர் அப்பாவுக்கு நன்றி சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஷாபா ராதா லாகா ரீபா தூனா ரீமா தூரா தீனா ரிக்கபோ ரிக்கபோ ரிகந்த ரதி தீனி ரிக்கபா. உங்க பிரச்சனை மாறும், எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும். ஓ ஷாபா ரந்த லாபா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, சங்கீதம் 96:2 படிக்கிறோம். நாளுக்கு நாள் கர்த்தரை பாடி, நாளுக்கு நாள் ஸ்தோத்தரித்து, நாளுக்கு நாள் ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். நாளுக்கு நாள் கர்த்தரை பாடணும். அதுல பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிங்கள் மட்டும் வரும். நான் இப்படி சொல்றேன், நாளுக்கு நாள் பாடுங்க, நாளுக்கு நாள் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நாளுக்கு நாள் வேதத்தை படியுங்க, நாளுக்கு நாள் விடுதலையை அனுபவிப்பீர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கரங்களை தட்டி நாளுக்கு நாள் சுவிசேஷத்தை சொல்ல, நாளுக்கு நாள் கிருபைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆமென். இது உங்களுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லித்தரேன். நாளுக்கு நாள் பாடுறவங்களுக்கும், நாளுக்கு நாள் தேவனை ஸ்தோத்திரம் பண்றவங்களுக்கும், நாளுக்கு நாள் கர்த்தரை ஆமென், அதாவது கர்த்தருடைய வார்த்தையை படிக்கிறவங்களுக்கும், நாளுக்கு நாள் பரிசுத்தப்படுறவங்களுக்கும் அப்பா விருத்தியை கொடுப்பாரு. ஹல்லேலூயா. நாளுக்கு நாள் அதை செய்யணும். ஒரு நாள் ஜெபிப்போம், அப்புறம் அதுக்கு அந்த ஒரு நாள் ஜெபத்துக்கு ரெஸ்ட் ஒரு 100 நாள் எடுத்துக்கிறது. ஒரு நாள் ஜெபத்துக்கு எத்தனை நாள் ரெஸ்ட்? குறைஞ்சபட்சம் ஒரு 100 நாள். 100 நாள்னா எத்தனை வரும்? 3 மாசம். ஒரு நாள் இன்னைக்கு திறப்பின் வாசலுக்கு வந்து ஜெபிச்சிட்டிங்கன்னா அடுத்து ரெஸ்ட் எத்தனை மாசம்? ஒரு 3 மாசத்துக்கு ஜெப பக்கமே எட்டி பார்க்க கூடாது. அப்புறம் வர்றது, ஏசப்பா இப்படி எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுப்பா, இப்படி எல்லாம் ஆயிடுச்சுப்பா, இப்படி எல்லாம் ஆயிடுச்சுப்பா. எப்படி கொண்டு செலுத்த போறீங்க? தினம்தோறும் படிப்பவனுக்கும் பரீட்சை அப்புறம் அப்ப அன்னைக்கு மாத்திரம் படிக்கிறவனுக்கு வித்தியாசம் இருக்கு. மார்க் வேணா வரும், உயர்வு வராது. ஆமே. இப்ப தினந்தோறும் தினந்தோறும் வேதத்தை இன்றைக்கு வந்து நான் படித்த போது, உட்கார்ந்த போது ஆவியானவர் எனக்கு அதை தான் உணர்த்தினாரு. நாளுக்கு நாள் ஜெபிக்கிறவனுக்கு நாளுக்கு நாள் விடுதலை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நாளுக்கு நாள் கர்த்தரை தேடுறவங்களுக்கு நாளுக்கு நாள் விடுதலை.
தேவன் அப்படிதானங்க ஆசீர்வதிச்சாரு. தாவீது சந்திக்காத பிரச்சனையா? சாலமோன் சந்திக்காத பிரச்சனையா? ஆபிரகாம் சந்திக்காத பிரச்சனையா? ஆமென். 100 வருடங்கள் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில ஜெபம் குறையிலையேங்க. 100 வருடங்கள் விசுவாசம் தளர்ந்து போகலையேங்க. 100 வருஷம் கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருந்து வெளியே வரவே இல்லையேங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு பெரியவர் யோசிச்சு பாருங்க. ஆமென். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற ஒரு சூத்திரம் நான் சொல்லுகிறேன். நாளுக்கு நாள் பாடுகிறவனும், நாளுக்கு நாள் செபிக்கிறவனும், நாளுக்கு நாள் ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிப்பவனும், நாளுக்கு நாள் வேதத்தை படிக்கிறவனும் நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்கள். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? கரங்களை தட்டி ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி ஆமென். ஹல்லேலூயா. நான் ஒவ்வொருவருடைய காரியங்களை ரொம்ப உற்று கவனிப்பேன். பெரிய தலைவர்கள் அவர்களுடைய காரியங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய உயர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் எப்படி உயர்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, தேவ மனிதர்கள். ஆமீன். ஈவன் பாஸ்டரையா கூட ரொம்ப வாட்ச் பண்ணுவேன். இன்னைக்கு காலையில நான் அவங்க கிட்ட சொன்னேன், ஏசப்பா உங்களை குறிச்சு ரொம்ப பெருமை அடைவார் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. ஆமென். அந்த மாதிரி நிறைய நான் வந்து கிரகிப்பேன். எதையாவது ஒண்ணு அவ்வளவு உள்வாங்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்பேன். ஒரு அம்மா இப்படி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாருங்க, வழி அருகே விதைக்கப்பட்ட விதையை குறிச்சு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. நான் அதை ரொம்ப சிந்திச்சேன். இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு அது தேவை. ஆமென். அந்த அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் சொல்றத ஆமீன் உள்வாங்கணும், நான் சொல்றத ஆமீன் அப்படியே பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவ பிள்ளையே, வழி அருகே விதைக்கப்பட்ட விதை எப்படின்னா, அதுக்கு அவங்க சொன்ன அந்த காரியம் என்னை ரொம்ப தொட்டது. அவங்க சொன்னாங்க, அதாவது சில பேர் விதை என்பது வாழ்க்கை, விதை என்பது வார்த்தை, விதை என்பது ஒரு நல்ல ஒரு சொல், விதை என்பது என்னுடைய ஆசீர்வாதத்திற்கு ஏற்ற ஒரு காரியம் நீங்க வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் எப்படின்னா, போகும்போதே வழியிலேயே அதை விட்டுட்டு போயிடுறோம். வழியருகே விதைக்கப்பட்ட விதை அப்படின்னா வழியில என்ன செய்யறோம், இன்னைக்கு கேட்கிற விஷயங்களை அப்படியே விட்டுட்டு போயிடுறோம். ஒரு தங்கத்தை கையில வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில வச்சிருக்கீங்க ஒரு தங்கம் அல்லது ஒரு வைரம் அல்லது வேற ஏதாவது ஒரு பொருள், ஒரு விலையேற பெற்ற ஒரு பொருள் கையில வச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. திடீர்னு உங்களே அறியாம கீழே போட்டுறீங்க. திரும்பி வந்தா கிடைக்குமா அந்த தங்கம்? திரும்பி வந்து தேடி பார்த்தா கிடைக்குமா அந்த வைரம்? அந்த மாதிரி தான் ஆமீன் எல்லாமே. ஒருவேளை வழி அருகே விதைச்சிட்டீங்கன்னா என்ன செய்ய முடியாது, திரும்ப கிடைக்காது. நீங்கள் உங்கள் நல்ல நிலமாகிய இதயத்துல விதைக்காம வழியில விதைச்சிட்டோம், இன்னைக்கு கேட்டுட்டோம், இன்னைக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா நீங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றங்களை பார்க்க முடியாது. எல்லாவற்றையும் நல்ல நிலத்துல விதையுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வார்த்தை, இன்னைக்கு சூப்பரான ஒரு மெசேஜ். ஆமீன். இம்மானுவேல் நம்ம கூட இருக்கிறார். ஆமீன். பாருங்க, தேவன் சொன்ன அத்தனை விஷயங்களையும் சந்தேகப்படாதனா படலையே.
மனைவியை சந்தேகப்படாதுன்னு படாதீங்க, கணவர் பேர்ல சந்தேகப்படாதீங்கன்னா படாதீங்க. அந்த வார்த்தை அப்படியே ஃபாலோ பண்ண யோசேப்பு இன்றும் பேசப்படுகிறார். இன்னைக்கு எத்தனை பேருக்குள்ள கணவரை குறிச்சு சந்தேகம், மனைவியை குறிச்சு சந்தேகம், எப்படிங்க வாழ முடியும் நான் கேக்குறேன். ஆமே, எங்களுக்கு திருமணமாகி 21 ரன்னிங், இது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்பட்டதே கிடையாதுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக சாட்சியாக சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை, நிறைய வழி அருகே விதைக்கப்பட்டதை போல் வாழ்க்கையை நினைத்தீர்களானால் திரும்ப கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. உறவுகளும் அப்படிதான், வார்த்தையும் அப்படிதான். ஆமீன். ஏன் உங்கள் வேலையும் அப்படிதான், உங்க பொருளாதாரங்களும் அப்படிதான். ஏனோ வெளியே விதைச்சிட்டோம், இனி தேடலாம் அப்படின்னா you will never get again. திரும்ப திரும்ப ரட்சிப்பை இழந்தால் வராது. தேவாதி தேவன் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, எல்லாம் சரியாகும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாம் மாறும், எல்லாம் தேவனால் ஆகும். நம்பிக்கையோடு பயணியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God.
ஆமென்.